Example nine point one, fit a trend line by the method of freehand method for the given data. அப்போ இயர் சேல்ஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம என்ன செய்யணும், ஒரு ட்ரெண்ட் லைன் ஒன்று வரையணும். அப்போ இயர்ஸ் எல்லாம் நம்ம கீழே எழுதிருக்கோம். Two thousand, two thousand one, two thousand two S S கிராஃபில் போடுற மாதிரியே போட்டுட்டோம். அது எக்ஸ், இது எக்ஸ் டேஷ், இது ஒய், இது ஒய் டேஷ் அப்படின்ற மாரி நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ நடுவில் ஜீரோ வருது. ஃபஸ்ட்டு நம்ம அங்கே கொடுத்துருக்கிறதுல இயர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Two thousand, two thousand one, two, அந்த two thousand, two thousand one அப்படியே நம்ம என்ன செஞ்சிடும், ஒன் சென்டிமீட்டர் கேப்பில் நம்ம அங்கே போட்டுட்ருக்கோம். அது வந்து ஒன் இயரில் கன்சிடர் பண்ணிக்கிறோம். அடுத்தது சேல்ஸில் கொடுத்துருக்காங்க. சேல்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க, ten, twenty, thirty, forty, fifty, sixty, செவன்டீன்ட்டு. இதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அதை ஒய் ஆக்சிஸாக எடுத்துக்கிட்டு அது one centimetre equal to ten ten யூனிட்ஸாக இருக்கிற மாரி நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் என்ன செய்கிறோம், டூ தௌசண்ட் இயரில் ஃபஸ்ட்டு தேர்ட்டி இருக்குது, அதை மென்ஷன் பண்ணுறோம். புரியுதுங்களா? அப்போ டூ தௌசண்டில் தேர்ட்டி அந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறோம். அடுத்தது என்ன செய்கிறோம், டூ தௌசண்ட் ஒனில் ஃபார்ட்டி சிக்ஸ்ன்னு வருது. இதெல்லாம் எங்கே டேட்டா கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த டேட்டா வச்சு தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த டயக்ராம் ஒன்று ட்ரா பண்ணுறோம், இந்த கிராஃப் ஒன்று போடுறோம். அப்போ டூ தௌசண்ட் ஒன்னில் ஃபார்ட்டி சிக்ஸ், அப்போ டூ தௌசண்ட் ஒன் இங்கே இருக்குது. டூ தௌசண்ட் ஒனில் ஃபார்ட்டி சிக்ஸ் எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம், நேராக மேலே இருக்குது. அப்போ ஃபார்ட்டி சிக்ஸுக்கு டூ தௌசண்ட் ஒன் மார்க் பண்ணிடுறோம். அதேமாரி two thousand two, two thousand டூவில் டுவெண்ட்டி ஃபைவ், அப்போ டூ தௌசண்ட் டூவில் டுவெண்ட்டி ஃபைவ் எங்கே வருதுன்னு பார்த்தா இங்கே வருது இல்லைங்களா? இந்த தேர்ட்டிக்கு டுவெண்ட்டிக்கு நடுவில் தான் என்ன செய்யுது, டுவெண்ட்டி ஃபைவ் வருது. அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் அங்கே மார்க் பண்ணியாச்சு. அடுத்து என்ன செய்யணும், two thousand three, two thousand த்ரீயில் ஃபிஃப்டி நைன் இல்லைங்களா? அப்போ டூ தௌசண்ட் த்ரீயில் ஃபிஃப்டி நைன் இங்கே மார்க் பண்ணிடுறோம், ஃபிஃப்டி நைன் இந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த சிக்ஸ்டிக்கு ஜஸ்ட் ஒன் பாயிண்ட் கீழே ஃபிஃப்டி நைன் மார்க் பண்ணிட்டோம் டூ தௌசண்ட் த்ரீயில். அடுத்தது டூ தௌசண்ட் ஃபோரில் ஃபார்ட்டி, அப்போ டூ தௌசண்ட் ஃபோரில் கரெக்டாக டூ தௌசண்ட் ஃபோரில் இந்த இடத்துல ஃபார்ட்டியில் க்ளீனாக ஒரு லைன் ஒன்று போகுது. இது ரெண்டு லைனும் இன்டர்செக்ட் ஆகிற இடம் தான் ஃபார்ட்டி அப்படின்னு நம்ம பார்த்துடுறோம். அடுத்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல சிக்ஸ்டி, அப்போ டூ தௌசண்ட் ஃபைவ்ல நேராக இங்கே போனோம்னா சிக்ஸ்டி, கரெக்டாக அந்த சிக்ஸ்டீனில் ரெண்டு லைனும் கோயின்சைட் ஆகிற இடம் தான் சிக்ஸ்டின்னு சொல்கிறோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸு. அப்போ டூ தௌசண்ட் சிக்ஸில் நம்ம என்ன செய்கிறோம், தேர்ட்டி எயிட்டு, இங்கேருந்து தேர்ட்டி எயிட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், டூ தௌசண்ட் சிக்ஸில் நம்ம அங்கே கன்சிடர் பண்ணுறோம். அதேமாரி அடுத்தது two thousand seven, two thousand செவனில் சிக்ஸ்டி ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டூ தௌசண்ட் செவன் இங்கே இருக்குது இயரில், சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இங்கே சேல்ஸில் இருக்குது இல்லைங்களா? அந்த டென் யூனிட்ன்றது என்னது, நம்ம சேல்ஸில் காமிக்கிறோம். அப்போது டூ தௌசண்ட் செவனில் சிக்ஸ்டி ஃபைவ். அப்போது இதையெல்லாம் சேர்த்து என்ன செஞ்சிடறோம், ஒரு நம்ம லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இப்படி கோவாகி இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போகுது இல்லைங்களா? அப்போது மினிமம் வேல்யூ இதில் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது தான் மினிமம் வேல்யூ, அது இங்கே கீழே இருக்குது. புரியுது இல்லைங்களா? அடுத்தது எக்ஸ்ட்ரீம் வேல்யூ மேக்ஸிமம் வேல்யூ எவ்வளோ? சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைங்களா? இதில் இருக்கிறதுலேயே அதானே சிக்ஸ்டி ஃபைவ் தானே மேக்ஸிமம் வேல்யூ. அந்த சிக்ஸ்டி ஃபைவ்ன்றது நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இது ரெண்டுத்துலேயும் நான் எடுத்துகிட்டு நம்ம இதை தான் என்ன சொல்கிறோம், ட்ரெண்ட் லைன் அப்படின்னு ஒரு லைன் வரைகிறோம். அந்த லைன் தான் இங்கே பாஸ் ஆகி போகுது. இது பேர் தான் என்ன சொல்கிறோம், ட்ரெண்ட் லைன் அப்படின்னு சொல்கிறோம். கீழே கொடுத்துருக்கிறது வந்து என்னது, ஒரிஜினல் டேட்டா. அந்த கர்வ்ட் ஆகி போகுது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரிஜினல் டேட்டா. இது ரெண்டுத்துக்கும் நம்ம நடுவில் வரைஞ்சது தான் என்னது, ட்ரெண்ட் லைன். அப்போ அந்த சிக்ஸ்டி இதெல்லாம் என்னது, சேல்ஸில் இருக்கக்கூடியது. புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம புரிச்சுக்கிட்டு கிராஃபை பிரிச்சுக்கிட்டு அழகாக நம்ம போட்டு டயக்ராமை ரெப்ரசன்ட் பண்ணி காமிக்கணும். புரியுது இல்லைங்களா?